ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் உண்டு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை எல்லாமே இன்னைக்கு எப்படி அமையும் என்ற தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ஸ்பெஷலான rasi palangal தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஏன்னா டைரக்டா உங்க rasi palangal நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மேலும் எங்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணாத புதியவராக நீங்க இருக்கீங்க அப்படின்னா இப்பவே சப்போர்ட் பண்ணிக்கோங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டுங்க. இதனால புதிய வீடியோக்கள் உங்களுக்கு மொபைல் தேடி தினசரி ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. நம்ம தினசரி rasi palangalai நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் மார்கழி மாதம் இரண்டாம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சஷ்டி தினம் நண்பர்களே. சஷ்டி விரதம் அனுஷ்டிக்கும் பழக்கமுடையவர்கள் இன்றைய தினம் விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபடுவது சிறப்பு வாய்ந்த ஒன்று. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது மிதுன ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல குரு பகவானும் பதினோராம் இடத்துல ராகுவும் இருக்கிறார்கள். மேலும் பத்தாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் தவிர இந்த தினம் நான்காம் இடத்துல கேதுவும் ஐந்தாம் இடத்துல சுக்கிர பகவானும் இருக்கிறார்கள். ஸோ இந்த மாதிரியான அமைப்புகளும் சேர்ந்து நமது மிதுன ராசி நண்பர்களுக்கு மிக மிக ஈஸியான வகையில் உங்கள் நீண்ட நாள் பிரச்சனை எல்லாம் தீரக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக மாற்றித்தர காத்திருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தினம் கொஞ்சம் நிதானம் பொறுமை தேவைங்க. அப்படி செயல்பட்டீங்க, நிதானத்தோடு செயல்பட்டீங்கன்னா இன்னைக்கு வேற லெவலில் நீங்கள் வெற்றிகளை பெற முடியும். ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய மன ஆசைகள் எல்லாம் நிறைவேற்றிக் கொள்ள முடியுங்க. பிசினஸ் வாழ்க்கை, வியாபார வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா வியாபாரம் நல்ல வளர்ச்சியை பெறக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. இதனால பணம் சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் உங்களால் நீக்கிக் கொள்ளக்கூடிய நல்ல வழிமுறைகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. இந்த தினம் புதிய நபர்களை நம்பி நீங்க எந்த விதமான செயல்பாடுகளும் இன்னைக்கு செய்ய முடியாது. ஸோ புதுசாக இருக்கிறவங்களை நம்பி நீங்க எந்த பொறுப்பும் இன்னைக்கு கொடுக்காம இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமாக அமைதுங்க. வரவை விட செலவு கொஞ்சம் அதிகமாகலாம். அதனால செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா இன்றைய தினத்தை நீங்க சிறப்பாக மாற்றிக்கொள்ள முடியும். தொழில் வளர்ச்சியில சின்ன சின்ன குறுக்கீடுகள் இருந்தாலும் அதெல்லாம் நீங்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்க இன்னைக்கு பெறுவீங்க. இந்த தினம் தொலைதூர சில உறவினர்கள் மூலமாக சில செய்திகள் அல்லது சில மன ப்ரெஷர் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இருந்தாலும் அதெல்லாம் நீங்க தவிர்த்துட்டு உங்க வேலைகளை ஃபோக்கஸ் பண்ணா இன்னும் சிறப்பான வெற்றிகளை பெற முடியும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் எல்லாமே குறையக்கூடிய நல்ல யோகம் இப்பொழுது உங்களுக்கு சிறப்பாக அமைந்துள்ளதுங்க. கஷ்டங்கள் பெரும்பாலானவை நீங்கிவிடும், சிரமங்கள் குறையக்கூடிய நல்ல நாள்னு சொல்லலாம். வெளி வட்டார பழக்க வழக்கங்கள்ல நல்ல எக்ஸ்பீரியன்ஸை நீங்க கெயின் பண்ணக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு மதிப்பு கூடக்கூடிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. உழைக்கிறப்ப நல்ல பலன் கண்டிப்பாக கிடைக்கும்.
ரொம்ப நாளாக பாக்கியாக இருந்த இழுபறியான பண வரவுகள் எல்லாம் இப்போ தரேன் அப்போ தரேன்னு சொல்லி இழுத்தடிச்சிருந்தவங்க எல்லாம் இப்போ உங்ககிட்ட பணத்தை கொடுத்துருவாங்க. ஸோ அதனால பழைய பாக்கிகள் வசூலாகி பரவசமாகக்கூடிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. நீங்களே எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி எதிர்பாராத சில உதவிகள் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் ஏற்படும் நண்பர்களே. வியாபாரத்துல சிறப்பான ஒரு நல்ல வளர்ச்சி கண்டிப்பாக இருக்குங்க. ஏன்னா வியாபாரத்துல பெண்டிங்காக இருக்கக்கூடிய வேலையெல்லாம் நீங்க சிறப்பாக செய்து முடித்து நல்ல ஒரு மன நிம்மதியையும் நல்ல ஒரு திருப்தியான சூழலையும் நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியுங்க. அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் புதிய லட்சியங்கள் உங்கள் மனதில் உதயமாகும். புதிய பாதையை நீங்கள் கண்டறியக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சாப்பாடு விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. குறிப்பாக பிளட் ப்ரெஷர் பிரச்சனை சம்பந்தமான, இதய சம்பந்தமான அல்லது பிளட் ப்ரெஷர் சம்பந்தமான பிரச்சனைகளாக இருக்கிறவங்க இன்றைய தினம் கொழுப்பான உணவுகளை தவிர்த்து விட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். மேலும் கொழுப்பை குறைக்கக்கூடிய வகையில சில உணவு பதார்த்தங்களையும் நீங்கள் எடுத்துக்கலாம். இன்றைய தினம் கூடுதல் பணத்தை நீங்கள் சம்பாதிக்க முடியுங்க. ஆனால் அதை நீங்கள் பத்திரமா சேவிங்ஸ் செய்யறது தான் பெரிய சவாலாக இருக்கும். ஸோ பணம் சம்பாதிக்கிறதை விட அதை சேவிங்ஸ் செய்யறதுல நீங்கள் கொஞ்சம் கூடுதலான ஆர்வம் காட்ட வேண்டியது அவசியங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்கள் உங்களையே மறக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. என்னதான் ஒரு பக்கம் நீங்கள் பிஸியாக இருந்தாலும் காதல் வாழ்க்கை மூலமாக உங்களுக்கு அதிகமான சந்தோஷம் கிடைக்குங்க. காதலில் லயிக்கக்கூடிய யோகம் இப்பொழுது உங்களுக்கு சிறப்பாக இருக்கு நண்பர்களே. இந்த தினம் உங்கள் நீங்களும் உங்களது மனம் கவர்ந்த காதலரும் ஒருவரை ஒருவர் உங்களுக்குள்ளார உணரக்கூடிய தருணங்களை நீங்கள் கிடைக்க பெறுவீங்க. அற்புதமான ஒரு நாள் இந்த தினம். வேலைக்கு நடுவிலும் உங்களுக்கு ரொமான்ஸ் உணர்வுகள் பெருகக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைந்த நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் அதிகமான நேரத்தை உங்களால் மகிழ்ச்சியுடன் உங்கள் காதலருடன் செலவழிக்க முடியும். உங்களது உணர்வுகள் எதுவாக இருந்தாலும் அதை நீங்கள் அப்பொழுது ஓப்பன் பண்ணி சிறப்பான நல்ல பலன்களை நீங்கள் பெற முடியுங்க. இது அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் திருமணங்கள் அப்படின்றது சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு ஃபீலிங் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படுங்க. திருமண வாழ்க்கையும் அழகாக மாறக்கூடிய வகையில உங்களுக்கு இன்றைய தினம் சில ஸ்பெஷலான விஷயங்களை உங்களை வாழ்க்கை துணை செய்து தருவாருங்க. அதனால உற்சாகம் உங்களுக்கு அதிகரிக்கும். இல்லற வாழ்க்கை மூலமாக கிடைக்கக்கூடிய உற்சாகம் மூலமாக மனமகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். செலவுகளை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. உங்க காரியங்களை நிதானித்து பொறுமையாக செயல்படுத்துறது நீங்க கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தினீங்கன்னா போதுமானது. இன்றைய தினம் உங்களுக்கு அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையுங்க. உங்களது நண்பர்கள் உறவினர்கள் கூட பழகும்போது உங்களுக்கு புதுவிதமான எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இன்னைக்கு நிறைய உங்களுக்கு உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. பெண்டிங்கான பணம் எல்லாமே நீங்கள் வசூல் செய்து கொள்ள முடியும். வட்டி முதலமா நீங்கள் பழைய பாக்கியில் வசூல் செய்து கொள்ள முடியுங்க. எனவே அதுக்காக நீங்கள் முயற்சி பண்ணுங்க. நீங்கள் புதிய லட்சியங்களை நீங்கள் உங்கள் மனதில் உதயமாகும் போது அதுக்கு தான் தடை போடாதீங்க. லட்சியங்களை நீங்கள் நிறைய உருவாக்கி கொள்வதில் தவறு எதுவும் கிடையாது. ஸோ லட்சியங்கள் மூலமாக தான் உங்கள் வாழ்க்கை முன்னேறுங்கிறதுனால புதிய பாதையை கண்டறியக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறதுனால அலட்சியம் இல்லாமல் நீங்கள் செயல்படுங்க. அதிகமான வெற்றிகளை பெறக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு நீங்கள் மாற்றிக்க முடியும். செலவுகளை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இந்த தினம் நல்ல கெத்தான ஒரு நாளாக அமையுதுங்க. உழைப்பை அதிகமாக போடுங்கள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இந்த தினம் நீங்கள் கோல்டன் கலரை பயன்படுத்தலாங்க. பொன் நிறம்னு சொல்லக்கூடிய இந்த கோல்டன் கலரை பயன்படுத்தினா அது இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறமாக அமைகிறது. மேலும் நம்பர் நைன் ஒன்பதாம் நம்பர் லக்கியஸ்ட் நம்பராக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இந்த தினம் மிருக சீரிசம் நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ இந்த தினம் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்களை புதிய விதமான எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் நீங்கள் கெயின் பண்ணக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள், அனுபவங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. கருத்து வேறுபாடுகள் குறையக்கூடிய ஒரு நாள். திருவாதிரை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு வாழ்க்கையில எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கிறதுனால நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கிறது. வியாபாரத்தில் பெண்டிங்கான ஒர்க்கெல்லாம் நீங்கள் உங்களால் முடிக்க முடியும். அதனால இன்னைக்கு இங்கே கொஞ்சம் கூடுதல் உழைப்பை வந்து போடுங்க. உங்களுடைய எல்லா ஒர்க்கையும் பெண்டிங் ஒர்க் எல்லாத்தையும் நீங்கள் முடிக்க முடியுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள், நல்ல மாற்றங்கள் உண்டு. புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு மனம் லேசாகக்கூடிய வகையில் உங்கள் கஷ்டங்கள்லாம் குறையக்கூடிய யோகம் இருக்கிற நண்பர்களே. மனதளவில் புதிய லட்சியங்களை உருவாக்கக்கூடிய ஒரு நாள், புதிய பாதையை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு நாள். உழைப்பு எந்த அளவுக்கு போறீங்களோ நல்ல மதிப்பு உங்களுக்கு கூடுங்க. பயன்படுத்தி கொண்டு பெண்டிங்காக இருக்கக்கூடிய பண வரவுகளை நீங்கள் வசூல் செய்யும்போது கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா நிறைய பணம் நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள், உங்கள் கையில் வந்து பேங்க் பேலன்ஸ் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.